இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் Kanyakumari, தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. பாசன பயிர்களுக்கு அடுத்த 3 நாட்களுக்கு பாசனம் செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மானாவாரி மற்றும் பாசன பயிர்களுக்கு அடுத்த 3 நாட்களுக்கு மருந்து தெளிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மானாவாரி நிலங்களில் விதைப்பதற்கு தேவையான இடுபொருட்கள், விதை, உரம் ஆகியவற்றை தயார் நிலையில் வைத்திருக்கவும் மற்றும் மழை பெய்ய ஆரம்பித்தவுடன் விதைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். நெல் பயிர்களில் நீரில் சாய்ந்து விடாமல் தடுக்க வயல்களில் நீர் தேங்கி நிற்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். பயிருக்கு தேவையான உரமிடவும். பருத்திக்கு உரமிடுவதற்கு அறிவுறுத்தப்படுகிறார்கள். விதைத்த 60 நாட்கள் வரை வயல்களில் களைகள் இல்லாமல் இருக்க கை களை எடுக்க வேண்டும். விவசாயிகள் விதையை விதை நேர்த்தி செய்து விதையை கடினப்படுத்திய பின் விதைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள்.